Thenulagam channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். பனி பொழிந்த கனல். எழுதியது thenu, வாசிப்பதும் thenu. அத்தியாயம் பதினெட்டு. அது ஓம்பாடு மாமோய். போன இடத்துல இவ என்னென்ன ஆட்டம் போட்டாலோ, இவ தெரிஞ்ச ஊர்ல எல்லாம் தீர விசாரிச்சுட்டு வேணா தாலியை கட்டுறதா வேணாமான்னு சொல்கிறேன். வேணாம் குமாரு, ஆயிரம் தான் இருந்தாலும் அவ என்ற மவ. சரி, முத நடக்க வேண்டியதை பார்ப்போம், நீ வா. ஏ பரிமலா, அந்த பிடாரிய வெளியே எங்கேயும் விடாத, வந்து வச்சுக்கிறேன் கச்சேரிய. கட்டளையிட்டவன் குமாரோடு சென்றுவிட பெற்று வளர்த்த ஆத்தாள் பெண்ணை பூட்டி வைத்துவிட்டு போனாள். தரையில் மண்டியிட்ட மயிலா மன்றாடி கூட பார்த்து விட்டாள். பூட்டிய கதவு திறக்கப்படவே இல்லை. தேஜனிடம் விடைபெற்று கொண்டு வந்தபோது இருந்த நம்பிக்கையில் ஒரு பங்கு கூட மிச்சம் இல்லாது போக மயிலா துவண்டு போனாள். தாயும் தந்தையும் இப்படி வாய்ச்சொல் வாயில் இருக்கவே கையை நீட்டுவார்கள் என்று அவள் கனவிலும் நினைக்கவில்லை. அவர்கள் பேசியதில் பாதி கூட புரியவில்லை. ஏதோ ஒரு பெரும் பிரச்சனை அங்கே ஓடுவது மட்டும் புரிந்தது. அப்பாவுக்கும் மாமாவுக்கும் சொத்து விஷயத்தில் எப்போதும் முட்டிக்கொள்வது வழக்கம்தான். குமாரை கெடுப்பதே மச்சான் தான் என மாமனுக்கும், அடிமை போல நடத்துகிறாரே என மச்சானுக்கும் அவ்வப்போது உரசிக்கொள்ளும். இப்போதும் அதுபோல ஏதோ ஒரு சொத்து பிரச்சனையாகத்தான் இருக்க வேண்டும். அது இப்போது பார்த்துதானா பூதாகரமாய் வெடிக்க வேண்டும்? எல்லாம் என் போராத காலம். விதியை நொந்து கொண்டாள் மயிலா. இந்த நேரம் பார்த்து பாயம்மாவும் ஊரில் இல்லை. இருந்திருந்தாலும் பெரிய மாற்றம் ஒன்றும் இருந்திருக்கப் போவதில்லை. எனினும் அவளை புரிந்து கொள்ளும் ஒரே ஒரு ஆத்மா என்கிற வகையிலாவது ஒரு ஆறுதல் கிட்டி இருக்கும். தப்பிக்கவும் வகையின்றி மயிலா திக்கற்ற நிலையில் தனித்து விடப்பட்டாள். மயிலாவின் நிலவரம் இப்படி என்றால் அங்கே தேஜன் இடத்திலோ பெரும் கலவரம். மயிலா இல்லாத தனிமை தேஜனை தின்றது. எப்போதடா அவளை பார்ப்போம் என்பதே போதுமான தூண்டுகோலாய் இருக்க தாலுகா வேலையை விரைந்து முடித்தான். காரியத்தை கச்சிதமாக முடித்த திருப்தி மருந்துக்கும் இல்லை. அவள் இல்லாத வாழ்வு விவரிக்க இயலா வெறுமை பூண்டது. எப்போதும் இருக்கும் வெறுமையை காட்டிலும் வித்தியாசமான வெறுமை.
என்ன இது, ஒரு தற்காலிக பிரிவுக்கு இவ்வளவு தாக்கமா? வியந்து போனான். அதன் தாக்கம் வடியும் முன்பாகவே பலதும் நடந்து போயின. அலுவல் வேலை நல்லபடியாய் முடிந்தது. இனி அவளை சந்திப்பதுதான் அடுத்த வேலை என முனைப்போடு ஊர் திரும்பினான். வந்தவனை வரவேற்க அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி கொட்டி கிடந்தது. அவற்றுள் ஒன்று ராதே பில்டர்ஸ் எம்டி ராதாகிருஷ்ணன் ரூபத்தில் பிள்ளையார் சுழி போட காத்து கிடந்தது. ராதாகிருஷ்ணனை பார்த்ததும் தேஜனுக்கு பெரும் வியப்பு. வழக்கமாக அவன்தான் அவரை தேடிச் செல்வான். வயதிலும் அனுபவத்திலும் மூத்தவர். சொந்த தொழில் செய்ய முனைந்த நேரம் எஸ்க்ரோ பிசினஸ் எனும் புதிய பாதையை காட்டியவர் அவர்தான். இதுல முயற்சி செய்து பாருங்களேன் டிஜே என்றவர் ராதே பில்டர்ஸின் பிரிஃபர்ட் வெண்டராக தயங்காமல் அவனை சேர்த்து கொண்டார். கோடியில் புரளும் ராதே பில்டர்ஸ் போன்ற நிறுவனம் எந்த பின்புலமும் இல்லாத சாமானியனோடு வியாபார வரத்து வைப்பது சாதாரண விஷயம் இல்லையே. அவனால் அவர்களுக்கு லாபம் இருக்கலாம், ஆனால் அவன் போனால் அவர்களுக்கு நஷ்டம் இல்லையே. இருந்தும் அது சாத்தியப்பட்டதென்றால் அதற்கு மிகப்பெரிய காரணம் ராதாகிருஷ்ணன் அவனுடைய திறமையின் மீது வைத்த நம்பிக்கை. திறமைக்கான அங்கீகாரம்தான் என்றாலும் எல்லா இடத்திலும் திறமை அங்கீகரிக்கப்படுவதில்லையே. அந்த அங்கீகாரத்தை தந்தவர் ராதாகிருஷ்ணன். அதனால் அவர் மீது அலாதியானதொரு அபிமானம். பிரதி உபகாரம் பாராமல் உதவும் குணவான்களை அவன் கொண்டாட தவறுவதே இல்லை. எப்படி இருக்கீங்க ராதா சார்? சொல்லியிருந்தா நானே வந்திருப்பனே. உளப்பூர்வ மரியாதையை வார்த்தைகளிலும் வடித்தான். ராதாகிருஷ்ணன் தயக்கமாக புன்னகைத்தார். ஒரு முக்கியமான விஷயம் டிஜே, நான் டெல்லிக்கு மாத்தராகி போகிறதா இருக்கேன். உங்களை நேரில் பார்த்து சொல்லிட்டு போக வந்தேன். Is it? எல்லா முடிவையும் நீங்கள் சுயமாக எடுக்கிறதால இது உங்கள் சொந்த நிறுவனம்னு இல்லை நினச்சேன். மாற்றல்னு வேற சொல்கிறீங்க. ஏதாவது பிரச்சனையா? சாரி, கம்பெனியோட உள் விவகாரத்தில் தலையிடுறேன்னு தப்பாக நினைக்கக்கூடாது. உங்கள் முகமே சரியில்லை. ஏதாவது சிக்கல்னா உதவலாமேன்னு தான் கேட்டேன். இன்னைக்கு சமூகத்தில் எனக்கு ஒரு நல்ல அந்தஸ்து இருக்குன்னா அதுக்கு காரணம் நீங்கள் என்றான் தேஜன். சங்கடத்தில் நெளிந்த ராதாகிருஷ்ணன் அவனை பேச விடாது இடைவெட்டினார். அதுக்கு காரணம் உங்களோட அயராத உழைப்பும் முயற்சியும் மூளையும் தான் டிஜே. என்ன சார், அது மட்டும் போதாதே ராதா சார். யாருன்னே தெரியாத என் மேலே நீங்கள் வச்ச நம்பிக்கை, என் திறமையை மட்டுமே நம்பி என்னை கூட்டு சேர்த்தது. நெகிழ்வாய் தேஜன் சொல்ல வர ராதாகிருஷ்ணனின் முகத்தில் மேலும் சஞ்சலம். ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறீங்க, ஏன் தயங்குறீங்க சார்? சும்மா சொல்லுங்க. ஒன்றும் இல்லை டிஜே, நான் ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்ன ஒருத்தரை அறிமுகப்படுத்தணும். ஓ, அதுக்கு என்ன, தாராளமா. ரொம்ப அவசரமா?
இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் வசதிப்படுமா? தயங்கினார். Why not, நிச்சயமா. இந்த வாரம் ஒரு ஹைலி பர்சனல் ஒர்க் இருக்கு. அடுத்த வாரத்தில் அட் your disposal. ஏமாற்றத்தை விழுங்கிக் கொண்ட ராதாகிருஷ்ணன், ஓ நோ ப்ராப்ளம் டிஜே என்றார். இந்த வாரமே சந்திக்க வேண்டும் என்று இருந்தாரோ? அவரது எதிர்பார்ப்பு புரிந்தாலும் மயிலாவை இந்த வாரம் எப்படியும் பார்த்து விடுவது எனும் தீர்மானத்தை தளர்த்தி கொள்ள அவனால் முடியவில்லை. என்னவோ சரியில்லை என அவனுடைய உள்மனம் எச்சரித்தது. ராதாவை கூர்ந்து பார்த்தான். யாரை பார்க்கணும் ராதா சார்? Anything urgent? என்ன விஷயம்? அதை அவர் சொல்றது தான் முறை டிஜே, ப்ளீஸ் என்றவர் ஏதோ சொல்ல வந்து மென்று முழுங்கி வேறு எதையோ பேசிவிட்டு போனார். அதே யோசனையாய் இருந்தவனுக்கு இது போகாத ஊருக்கு வழி என தோன்றியது. அடுத்த வார கவலை அடுத்த வாரத்துக்கு. இந்த வாரத்து வேலையாக மயிலாவை தொடர்பு கொள்ள தேஜன் எவ்வளவோ முயன்றான். ஆனால் அவள் அலைபேசியில் சிக்கவே இல்லை. ஊரில் இருக்கிறாளா இல்லையா அதுவும் தெரியவில்லை. ஏதோ பெண்கள் விடுதியில் தங்கி இருப்பதாக சொல்லியிருந்ததால் சரி, அவளுக்கு என்ன சங்கடமோ சூழ்நிலையோ என பொறுமை காத்தான். இதற்கிடையில் பிரபல தொழிலதிபர் சங்கத்தின் வருடாந்தர கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தின் ஒரு அம்சம் தொழிலதிபர்களை கௌரவிப்பது. சுயம்புவாக வளர்ந்து வரும் இளம் தொழிலதிபர்களில் தேஜனையும் அவனுக்கு போட்டியாக ராம்போ எனும் மற்றொரு இளைஞனையும் தேர்ந்தெடுத்தனர். அவர்களில் முதன்மையானவனாக தேஜனை தேர்வு செய்தனர். கூட்டத்தில் ஒரே சலசலப்பு. எதிலும் முதன்மையாக வரும் தேஜனை அவமானப்படுத்த ராம்போ ஏற்பாடு செய்திருந்த சலசலப்பு. இந்த முடிவுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ராம்போ திட்டமிட்டபடி பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகள் ஒன்றாக எழும்பின. எந்த அடிப்படையில தேர்ந்தெடுக்கிறீங்க? மிஸ்டர் தேஜேந்திரன் பின்புலம் இல்லாதவர்னு சொல்றதே கேலிக்குரிய விஷயம். கூட்ட நிர்வாகி மறுத்துரைத்தார். ஆதாரம் இல்லாம சொல்லாதீங்க. எல்லா ஆதாரமும் இருக்குங்க. ராதே பில்டர்ஸ் தான் அந்த பின்புலம். நான்சென்ஸ். டிஜே அந்த நிறுவனத்தோட பிஸ்னஸ் பண்றாரு. அதுக்கு அதுக்காக அது பின்புலம்னு ஆயிடுமா? ஆகும் சார். அவரை கை தூக்கி விடுறதுக்காகவே அந்த நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தா ஆகும். என்ன சார் ஜோக் அடிக்கிறீங்க? ஆர்ஆர் என்டர்பிரைசஸோட சிஸ்டர் கம்பெனி தானே ராதே பில்டர்ஸ். அதுக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்? தேஜன் குறுக்கிட்டான். என் சார்பா நானே பேசுகிறேன். முறையான அங்கீகாரத்தில் தொடங்கி பிட்டிங்கில் இருந்து பேங்க் பேலன்ஸ் ஷூரிட்டி வரைக்கும் எல்லாமே பக்காவாக காண்பிச்சு தானே கான்ட்ராக்டை செக்யூர் பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் இருக்கிற அதே ஆப்பர்ச்சுனிட்டி தானே எனக்கும். இதில் என்ன விதிமீறல் இருக்கு என்றான் தேஜன். அங்கே தானே சார் உங்கள் சாமர்த்தியம் இருக்கு. ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும். எள்ளலாய் பதில் வந்தது. அந்த கம்பெனியில் மொத்தம் எத்தனை ப்ரிஃபர்டு வெண்டர்ஸ் இருக்காங்க, இது வரைக்கும் எத்தனை டீல்ஸ் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, அதில் எத்தனைய டிஜே டீல் பண்ணியிருக்காரு, க்ளோஸாக பாருங்க. கணக்கு பார்க்க நேரம் பிடிக்கும், நானே சொல்லிடட்டுமா என்றான் ஒருவன். சார், அதெல்லாம் கம்பெனி உள் விவகாரம், அவங்க இஷ்டம், அதில் நாம் எப்படி தலையிட முடியும்? நிர்வாகி தேஜன் சார்பாக வாதம் செய்தார். அப்புறம் எதுக்கு சார் பொதுவில் டீல் அனௌன்ஸ் பண்ணுறாங்க? அதையும் ப்ரைவேட்டாக வச்சுக்கிறது தானே. இதை பாருங்க, இதெல்லாம் விதண்டாவாதம். என்ன சார் இப்படி சொல்லி தப்பிச்சிட்டா ஆச்சா? அதானே, எத்தனை வெண்டர்ஸ் இருந்தாலும் டீல் போகிறது என்னவோ டிஜே கைக்கு தான். க்ளோஸ் ஆன டீல் எல்லாம் அவரோடது தான். இங்கொன்று அங்கொன்றுன்னு கண் துடைப்புக்கு ரெண்டு ஒருத்தரை கூட்டி குறைச்சி காட்டியிருக்கலாம். நாங்கள் சொல்கிறது பண வரத்து அதிகம் உள்ள பரிவர்த்தனையை மட்டும்தான். அந்த வகை வரத்துகளெல்லாம் திருப்பி பாருங்க, திரும்ப திரும்ப ஒரே ஒரு பேரு தான் அடிபடும், மிஸ்டர் தேஜேந்திரன். இது பாயிண்ட். பின்புலம் இல்லாதவங்களை ஊக்குவிக்கிறோம்னு சொல்லி ஒரு கேடயத்தை தூக்கி அவர் கையில் கொடுத்தீங்களே, இப்போ சொல்லுங்க, அது நியாயமா? இவருக்கு தான் பின்புலமே இல்லையா? எதிர்பார்த்தது போல கைகூலிகள் பேச பேச ராம்போவின் முகத்தில் நினைத்ததை சாதித்த திருப்தி. ராம்போ பேச ஆரம்பித்தான். சார், அவங்க எல்லா டீலையும் தூக்கி அவருக்கே கொடுக்கட்டும், கொடுக்காம போகட்டும், அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம்தான். ஆனால் அவர் மட்டும்தான் திறமையானவர் மாதிரி விழா விருது கௌரவம்னு சீன் போட்டு மற்றவங்களை இன்சல்ட் பண்ணாதீங்க. தூக்கியோட ஆள் இருந்தால் எல்லாருமே சூப்பர் ஸ்டார் தான். அடக்க மாட்டாத வன்மத்தை ராம்போ அப்படியே கொட்டினான். வெல் சார் ராம்போ சார், டிஜேவோட கன்னி முயற்சியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவரோட வளர்ச்சிக்கு அந்த ராதே பில்டர்ஸ் உறுதுணையா இருந்திருக்கு. அதுக்கு காரணம் அவரோட திறமை இல்லை, ராதே பில்டர்ஸ்க்கு அவர் மேலே இருக்கிற தனிப்பட்ட அக்கறை. இதை பதிவு பண்ணணும்னு நினைச்சோம், பண்ணிட்டோம். நிர்வாகி மீண்டும் தலையிட்டார். சார், ஆதாரம் இல்லாம என்றவரை ராம்போவின் ஆட்கள் பேச விடவில்லை. என்ன சார் நீங்க சும்மா ஆதாரம் ஆதாரம்னுட்டு? ஆதாரம் இல்லாமையா இவ்வளவு பெரிய கூட்டத்தில் எதிர்ப்பை பதிவு செய்யறோம்? தோ ராதே பில்டர்ஸ் எம்டி இங்கே தானே இருக்காரு, அவரையே கேளுங்க. அங்கே டிஜேக்கு சிறப்பு சலுகை இருக்கா இல்லையா, உண்டா இல்லையான்னு கேளுங்க. கூட்டம் ராதாகிருஷ்ணனின் பக்கம் திரும்பியது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என பேசக்கூடிய ராதாகிருஷ்ணனிடம் பேச்சே இல்லை. தேஜன் நம்ப மாட்டாது அவரை பார்த்தான். அவரோ தலை கவிழ்ந்து நின்றார். உடலின் மொத்த ரத்தமும் கண்ணுக்கு குடியேற செந்தணலாய் கொதித்தான் தேஜன். சிவந்திருந்த கண்களை நேர்நோக்க முடியாமல் ராதாகிருஷ்ணன் தடுமாறினார். மூளைக்கு ஒன்றாய் அவன் தூக்கி விசாட்டிய மேஜையும் நாற்காலியும் அடுத்து யாரோ என வாய் பிளந்து கிடந்தன.
Say that again என்றான் தேஜேந்திரன். ஆடிட்டர் சபாபதி வக்கீல் வேல்முருகனை பார்க்க அவரோ அட்வைசர் சுபாஷ் சந்திரபோஸை பார்த்தார். நிர்வாக கூட்டத்தில் நடந்த அமளி துமளியை தொடர்ந்து தேஜன் அவர்களை கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டு துளைத்தெடுத்து கொண்டிருந்தான். சுபாஷ் சந்திரபோஸ் தொழில்முறையை தாண்டி தேஜேந்திரனிடம் சகத்தோழனாய் பழகக்கூடியவர். போஸின் பேச்சு அவனிடம் கொஞ்சம் செல்லுபடி ஆகும். டிஜே, கொஞ்சம் பொறுமையா இருப்பா, இப்போ ஒன்றும் கெட்டு போயிடல. நான் உங்களை கேட்ட ராதா சார். எம்டி குரலை தேடினார். ராதா சார், சலுகை இருக்கிறது நிஜம்தான், ஆனா காட் டேம் it, சலுகை இருக்கிறதால உங்களுக்கு திறமை இல்லைன்னு ஆகிடாது. போதும் போதும் போதும். அவமானத்தில் குன்றி நின்றான் தேஜன். தன்னுடைய விலை மதிக்க முடியா சொத்தாக அவன் பார்ப்பதே அயராத உழைப்பையும் அந்த உழைப்பிற்கு கிடைக்கும் அங்கீகாரத்தையும் தான். ஒரு சின்ன சலுகையை தந்து அவற்றையெல்லாம் தள்ளுபடி செய்து விட்டாரே, அதிலும் அவனை கேட்காமல் அவனுக்கே தெரியாமல் ஒரு சலுகை. இத்தனை நாளும் சொந்த காலில் நிற்பதாக மார்த்தட்டி கொண்டதை எண்ணி உடல் கூசினான். அடுத்தவர் தயவிலா உயர்ந்திருக்கிறான். இயல்பிலேயே அதிக கௌரவம் பார்க்கும் தேஜனுக்கு இந்த செய்தி உவப்பாக இல்லை. என்ன சொல்றீங்க ராதே சார்? உங்க மேல எவ்வளவு மதிப்பு மரியாதை வச்சிருந்தேன். உங்க கம்பெனி விவகாரத்துல தலையிட எனக்கு எந்த உரிமையும் இல்லை. எனக்கு புரியுது, உங்க வெண்டரை தேர்ந்தெடுக்கிற உரிமை உங்களுக்கு தான். ஆனா டெண்டர் முறையில சம வாய்ப்பு கொடுத்து தேர்ந்தெடுக்கிறதா சொல்லிட்டு ஒருதலை பட்சமா முடிவெடுக்கும் போது அது பொது பிரச்சனை ஆகாதா? அதுக்கப்புறம் ஒரு பொது குழுவில் அதை அளவுகோலா வச்சு விழா விருதுன்னு கொண்டு வர்றது என்ன நியாயம்? என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? இதனால என் சர்வீஸோட மதிப்பீடு பாதிக்கப்படாதா? என்னோட நேர்மையை கேள்வி கேட்க மாட்டாங்களா? ச்சே, மாட்டாங்களா என்ன? அதான் கேட்டுட்டாங்களே. அவங்க கேட்டதுலேயும் தப்பு இல்லை. அவங்க இடத்துல நான் இருந்தாலும் அதையே தானே கேட்டிருப்பேன். எனக்கு ஒரு நியாயம், அவங்களுக்கு ஒரு நியாயமா? சொல்லுங்க, ஏன் இப்படி செஞ்சீங்க? இன்னும் என்னென்ன மறைச்சிங்க? டிஜே, நான் வெறும் பொம்மலாட்ட பொம்மை தான். நூல் என் கையில் இல்லை, மேலிடத்துல இருந்து சொல்றதை செய்யறேன். ஏன் என்கிட்ட சொல்லலை? மேலிடத்தை மீறி எப்படி? அப்போ நீங்க செஞ்ச எதையும் எனக்காக செய்யலை இல்லை டிஜே? நான் தொழிலை விருத்தி செய்தப்ப முதலீடு செஞ்சீங்களே, அதை என்ன நம்பி செய்யலை இல்லை டிஜே? என் திறமையை நம்பி செய்யலை, மேலிடத்துக்காக செஞ்சீங்க அப்படித்தானே? மேலிடம் சொன்னதை செஞ்சேன், மேலிடம் சொன்னதை செஞ்சேன் டிஜே. அதுக்காக உங்க மேல நம்பிக்கை இல்லைன்னு போதும். எனக்கு தெரிய வேண்டியது தெரிஞ்சாச்சு. என் மேல ஒரு அன்புல, பாசத்துல, அபிமானத்துல, கண்மூடித்தனமான நம்பிக்கையில எனக்காக யோசிச்சு என்னை வழி நடத்துனீங்கன்னு நினைச்சேன் மிஸ்டர் ராதாகிருஷ்ணன். இப்பதான் தெரியுது நீங்க வாங்குற சம்பளத்துக்கு உண்மையா உழைச்சிருக்கீங்க. வெல்டன். அந்த மிஸ்டீரியஸ் மேலிடத்துக்கு கிடைச்ச அற்புதமான விஸ்வாசி நீங்க. டெல்லிக்கு போறதா சொன்னீங்கல்ல, ஆல் the best.
ராதாகிருஷ்ணன் தளர்வாய் எழுந்தார். ஒன் மினிட், யாரையோ அறிமுகப்படுத்துறதா சொன்னீங்களே, அவருக்கும் எதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? டிஜே, அதை கூட சொல்லக்கூடாதா? நிஜமாலுமே எனக்கு முழு விவரம் தெரியாது. சொல்கிறத செய்கிறேன். அவங்க சொல்கிறது உங்களுக்கு பாதகமாக இருந்திருந்தா கண்டிப்பாக செஞ்சிருக்க மாட்டேன். Leave it. இனி உங்கள் கம்பெனியோட எந்த சலுகையும் வேண்டாம், டீலிங்கும் வேண்டாம். அவசரப்படாத டிஜே, உனக்கு நல்லது தான், சபாபதி குறுக்கிட்டார். அதை கேட்கும் நிலையில் தேஜேந்திரன் இல்லை. ராதாகிருஷ்ணனின் மீதான பிம்பம் உடைந்து போனது. ஒரு தந்தையைப் போல, ஆசானைப் போல அவையிடத்து அவனை முந்தியிருக்கச் செய்கிறாரே என அவரை பற்றி எத்தனை நெகிழ்வாய் நினைத்திருந்தான். தந்தை போல கூட எவரையும் நினைக்க கூடாதா? அது கூடவா விதிக்கு பொறுக்காது? நெஞ்சிலோர் நோவு தாக்க, மயிலு இப்ப பார்த்து எங்கடி போயிட்ட? நெஞ்சு அரற்றியது. அவள் பேசக்கூட வேண்டாம், பக்கத்தில் இருந்தால் கூட போதும் போல இருந்தது. அவள் புரிந்து கொள்வாள். அவன் சொல்வதை கலங்கிய கண்ணோடு கேட்பாளே, அந்த ஒரு முகபாவம் போதும் அவனுடைய காயங்களை அது ஆற்றிடுமே. மனம் மயிலாவை தேடியது.